Hello guys, நான் தான் உங்கள் சேகர் கேமிங் பேசுகிறேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து சிஎஸ் ரேங்க் கண்டென்ட்டு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறோம். புதுசாக பார்த்துட்டு இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட்டில் நாம் பார்த்திங்கன்னா இருபத்தெட்டாவது பிளேஸில் இருக்கோம். பா பார்த்துக்கோங்க, இருபத்தி எட்டாவது பிளேஸில் இருக்கோம். நாம் வந்து டாப் டென்க்குள்ளே போகணும். டாப் டென்க்குள்ளே நம்ம ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட்டில் போகணும். நாம் பார்த்திங்கன்னா அதுக்கு தான் நம்ம ப்ளே பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் நம்ம மாஸ்டர் அடிக்கலை, நாற்பது பாயிண்ட் அடிச்சிருக்கோம். இந்த பூயா ஸ்ட்ரைக் ரேட்டு இதுவும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பூயா ஸ்ட்ரைக் ரேட் இது கொஞ்சம் பாருங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஆறு பூயா ஸ்ட்ரைக் ரேட் அடிச்சிருக்கோம். ஆறு பூயா ஸ்ட்ரைக் ரேட் அடிச்சிருக்கோமா. இப்போ நான் ஒன்று ஒன்றா வச்சு காட்டுறேன் பாருங்கள். பூயா ஸ்ட்ரைக் ரேட் இது வந்து முன்னாடியே ப்ளே பண்ண மேட்ச்சு ஆறு கில் அடிச்சிருக்கேன்னா, அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து அடுத்து கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லூனுப் மேட்ச் போட்டிருப்பேன். அடுத்து வந்து அதில் ஒரு கில்லு அடிச்சிருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு கில்லு அடிச்சிருக்கேன்னா நாலு கில்லு அடிச்சிருக்கேன். அடுத்து ஒம்பது கில்லு அடிச்சிருக்கேன். ஓகேங்களா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நாலு கில்லு அடிச்சிருக்கேன். அடுத்து வந்து மூணாவது ஸ்ட்ரைக் ரேட்டு மூணாவது ஸ்ட்ரைக் ரேட்டாக பார்த்தீங்கன்னா ஒம்பது கில்லு அடிச்சிருக்கேன். சி ஒம்பது கில்லு அடிச்சிருக்கேன் மூணாவது ஸ்ட்ரைக் ரேட்டில் வந்து. அடுத்து ஸ்ட்ரைக் ரேட்டில் வந்து அஞ்சு கில்லு அடிச்சிருக்கேன். எம்ஏபியாக வந்திருக்கேன். ரெண்டு ரெண்டு மேட்சுமே எம்ஏபியாக வந்திருக்கோம். அடுத்து ஸ்ட்ரைக் ரேட்டில் பார்த்தீங்கன்னா அடுத்து ஸ்ட்ரைக் ரேட்டில் ரெண்டு கில்லு அடிச்சிருப்பேன். ரெண்டு கில்லு அடிச்சிருப்பேன் பாருங்கள், இதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா ஆறாவது ஸ்ட்ரைக் ரேட் இது பார்த்தீங்கன்னா ஆறு கில்லு அடிச்சிருப்போம். ஆறு கில்லு அடிச்சிருப்போன்னா இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒம்பது ஸ்ட்ரைக் ரேட்டு கண்டென்ட்டு தான் இப்போ பார்க்க போகிறோம். ஒம்பது ஸ்ட்ரைக் ரேட்டில் கண்டென்ட்டு அஞ்சு ஸ்ட்ரைக் ரேட்டு கண்டென்ட்டும் தான் இப்போ பார்க்க போகிறோம். அந்த வீடியோவை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி யாராவது புதுசாக நம்ம சேனலில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நல்லா சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் காய்ஸ். ஏன்னா நம்ம சீக்கிரமாகவே ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணோம். நம்ம சேனல் நல்லா ட்ரெண்டிங்கில் போகுது, அதனால் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஃபஸ்ட் ரவுண்டாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரவுண்டு பார்த்தீங்கன்னா நம்ம பிஸ்டல் எடுத்துட்டோம். நம்ம கூட யார் யார் ப்ளே பண்ண போகிறாங்கன்னா நம்ம நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் தான்.
பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. Bro Tamil X, G two plus Sekar, dam தரு டேம் தரு வடக்கன் வடக்கன் நண்பன். அடுத்து பார்த்தீங்கன்னா பிளாக் புல். இதுதான் ஸ்குவாடு. ஸ்குவாடு நேம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த ஸ்குவாடு தான் இப்போ நம்ம ப்ளே பண்ண போகுது. நாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரவுண்டாக பார்த்தீங்கன்னா பிஸ்டல் எடுத்துட்டோம். பிஸ்டல் எடுத்து அடிக்க ஆரம்பித்தோம். பார்த்தீங்கன்னா அடி ஒன்றும் வியலை. இந்த இடத்துல பாருங்கள், இந்த ஒரு இந்த ஒரு இந்த ஒரு இடத்துல இந்த ஒரு டாப் கிரிமினல் வந்து நான் இந்த கோடாரி வச்சு வச்சு வெட்டிடுவேன். நாக் அவுட்டு. இந்த மஞ்சள் மஞ்சள் கலர் டிஷர்ட் இருக்கான் பாருங்க, அவனும் இந்த டாப் கிரிமினல் தான் நம்ம இப்போ அடிச்சாகணும். இந்த பார்த்தி இந்த இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா டேம் தெரு அடிச்சிருக்காரு. டிஎம்என் டேம் தரு அடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தேர்ட் சேனலு தான் இது. வந்து பார்த்திங்கன்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலில் வந்து அதிகமாக அப்டேட்டு, இந்த C S rank content content tips and tips, அடுத்தது பார்த்திங்கன்னா நிறையா வீடியோ வந்து போடுவோம். அதில் ஒரு சேனல் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, யூடியூப் சேனல் எடிட் பண்ணுறது, எல்லா விஷயமும் அந்த சேனலில் போகும். நிறையா பேசுவேன். எனக்கு பிடிச்ச மாரி அந்த சேனலில் நிறையா வீடியோ போடுவேன். அதனால் அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு டாப் கிரிமினல் வருவான் பாருங்க. அவனையும் பைசான் வச்சு அழுத்துறா சேகர்னு சொல்லி அழுத்தி விட்டோம். இந்த இடத்துல ரீ பண்ணுவேன், ஓகேங்களா. இந்த டாப் கிரிமினல் வந்து இப்போ முடிச்சு விட்ருவேன். முடிச்சு விட்டேன்னா இந்த இடத்துல கரெக்டாக வந்து நின்றுட்டேன். எனிமி வந்து கரெக்டாக பார்க்கணும். பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து நீ வந்து அடிச்சிருப்பான். இப்போ பார்த்தீங்கன்னா பின்னாடி இருந்து அடிச்சிட்டான் பார்த்தீங்களா. அடிச்சிட்டோடனே அந்த மஞ்சள் கலர் தான், மஞ்சள் கலர் டிஷர்ட்டு ஓல்டு பிளேயராக இருப்பாங்க போலக்குது. கொஞ்சம் பார்த்து தான் விளையாடி ஆகணும். நம்ம டீமும் தமிழ் பிளேயர் தான் பேசிக்கிட்டே விளாண்டோம். அடுத்தது அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ யூஎம்பி இந்த ஒரு கன்று எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த ஒரு கன்று சார் காய்ஸ், நம்ம வீடியோ வந்து கரெக்டாக போடுறோமா, பேசுகிறோமா, எடிட் பண்ணுறோமா எல்லாமே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா நிறையா கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா. கமெண்ட்டு வர மாட்டேங்குது, லைக் வர மாட்டேங்குது. சப்ஸ்கிரைபர் மட்டும் வந்து போதுமா? கமெண்ட் லைக் வரணும். அதனால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல நான் வந்து இந்த கிங் ஃபிஷரை வச்சு அடிச்சுட்டு நேராக ஏற ஆரம்பிச்சிருவேன். ஆனால் இந்த ஒரு தப்பு பண்ணிடாதீங்க. ஆனால் நான் வந்து டக்கு டக்குன்னு அவசர புத்தியில் வந்து ஏறிட்டேன். நான் வந்து பொறுமையாகவே வெயிட் பண்ணி நின்று அடிச்சிருக்கணும். அதனால் பார்த்தீங்கன்னா கேம் வந்து சொதப்பிருச்சு. இந்த இடத்துல அழுத்தலாம்னு நினச்சேன், ஒன்றும் வேலைக்கு ஆகலை. கேம் வந்து சொதப்பிட்டேன். இந்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா தலைமையில இந்த டாப் கிரிமினல் வந்து வச்சு விட்ருவார். ஆப்போனட் டீம்லாம் பெரிய பெரிய பிளேயரை பார்த்துக்குவாங்க. நம்ம நாற்பது பாயிண்டில் இருக்கோம். நாற்பது பாயிண்டில் இந்தமாரிலாம் ப்ளே பண்ணுவாங்க. இந்தமாரி நாற்பது பாயிண்ட்டில் இந்தமாரி பிளேயர்ஸ்லாம் வருவாங்க. அடுத்து நிறையா பிளேயர்ஸ்லாம் வருவாங்க. ஆப்போனட் டீம்லாம் பெரிய பெரிய பிளேயராக வருவாங்க. நாம் தான் கரெக்டாக விளையாடி ப்ளே பண்ணி ஆகணும். இந்த இடத்துல பாருங்கள், நான் வந்து எம்ஐ டூ பி எடுத்திருக்கேன். சாரி, எம்ஐ டூ பியில் இந்த ஒரு கன்று. ஸோ காய்ஸ், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம எம் ஃபோர்டீன் எடுத்துட்டோம். நம்ம பிளாக்கில் வந்து ஏடபிள்யூஎம் ஸ்னைப்பர் வந்து எடுத்திருக்காரு. இந்த இடத்துல பாருங்கள், நான் ஒரு நாக் அவுட் வச்சு கில்லு வந்து முடிச்சு விட்ருவேன். இந்த இடத்துல பாருங்கள், ஸ்னைப்பரில் ஆடிட்டு இருந்த பிளேயரை வந்து இப்போ டாப் கிரிமினலை இந்த இடத்துல அடிச்சிருவான் பாருங்கள். இந்த பிளாக் ஹோல் வந்து டாப் கிரிமினல் நாக் அவுட் வச்சிருவோம். நாம் மட்டும் விட்டுருவோம்னா சேகரே அழுத்துறா பவரை போட்டு இந்த சைடு வந்து டாப் கிரிமினல் வந்து நாக் அவுட் வச்சாச்சு. இந்த இடத்துல வந்து நான் ரீ பண்ணுவேன். அந்த இடத்துல ஒரு கில்லு வந்து நான் அடிச்சிட்டேன். இந்த இடத்துல ரீ பண்ணி இந்த டாப் கிரவுண்டில் முடிச்சு விட்ருவேன். அடுத்து இந்த மஞ்சள் கலரு மஞ்சள் கலர் டிஷர்ட் போட்டு ஒரு ஓல்டு பிளேயர் இருப்பான் பாருங்க. இந்த இடத்துல வந்து அவனையும் நான் வந்து அடிச்சிருவேன். இந்த இடத்துல நான் அவனையும் அடிச்சிட்டேன்னா கில்லு அடிக்க போயிட்டேன். கில்லு வந்து நான் கொஞ்சம் தப்பு பண்ணிட்டேன். கில்லு வந்து நான் முடிச்சிருக்கக்கூடாது. கில்லு முடிச்சிட்டு தான் என்னோடய பெரிய தப்பு. கொஞ்சம் கொஞ்சம் ஆர்வ கோளாறில் நான் வந்து கில்லு வந்து முடிச்சிட்டேன். அடிச்சிருந்தால் எய்ஸு கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணி அடிச்சிருக்கலாம். ஆப்போனட் டீமில் வந்து ஒன் வீஸ் ஃபோர் ப்ளே பண்ணிட்டோம். அடுத்து அடுத்து ரெண்டாவது ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டு பார்த்திங்கன்னா ஈக்குவல் ஈக்குவலாக வந்திருக்கு. ஆப்போனட் டீம் ரெண்டு ரவுண்டு, நாங்கள் ரெண்டு ரவுண்டு வின் பண்ணியிருக்கோம். சரியான டேமேஜு சரியான டேமேஜ் வச்சு எம் ஃபோர்டீனில் கொடுத்துட்டோம். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல நான் வீட்டுக்குள்ளார பூந்து இப்போ எப்படி அடிப்பேன் பாருங்கள். பொறுமையாக வெயிட் பண்ணுவேன். மேலே வந்து ஏடபிள்யூ வச்சுருக்கான். அந்த வீட்டு மேலே ஸ்ட்ரெயிட்டாக அந்த வீட்டு மேலே இருக்கான் ஏடபிள்யூ வச்சுக்கிட்டு. இப்போ நாம் வந்து நிறையா விஷயம் நான் விளையாடும் போதே உங்களுக்கு புரிய வரும். இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஒரு நாக் அவுட் வச்சுருவேன். அந்த இடத்துல அடித்தோடனே இந்த மஞ்சள் கலர் டிஷர்ட் வந்து ஓசிக்கில்லு ஓசிக்கில்லா. இப்போ அந்த அவனுக்கு ஓசிக்கில் அடித்தா என்ன, நாம் முடிச்சு விட்ருவோம். முடிச்சு விட்டு இந்த இடத்துல ஸ்கேர் இருக்கும் பாருங்கள். இப்போ அந்த டாப் கிரவுண்ட் தான் இப்போ நம்ம அடிக்க போகிறோம். இப்போ அந்த டாப் கிரவுண்டில் ஒருத்தன் தான் இருக்கான். அவனை அவனையும் நாமளே முடிச்சிடலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து டாப் கிரவுண்டில் இங்கே தான் இருந்திருக்கான். நம்ம வந்து கரெக்டாக போய் இப்போ இப்போ என்ன பண்ணணும்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி அடித்து பார்க்கணும். கரெக்டாக டேரெக்டாக போய் அட்ராஸ் சேகரு அழுத்தினோடனே டாப் கிரவுண்டில் அவுட்டு. டாப் கிரவுண்டில் அடித்து எமௌண்ட் போட்டாச்சு. அடுத்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபோர்த் ரவுண்டு நாலாவது ரவுண்டு ஆப்போனட் டீம் வந்து ரெண்டு ரெண்டு ஆப்போனட் டீம் வந்து ரெண் ரெண்டு ரவுண்டு ஜெயி வின் பண்ணியிருக்காங்க, அதாவது ஜெயிச்சிருக்காங்க. நாம் வந்து பார்த்திங்கன்னா மூணு ரவுண்டு ஜெயிச்சிருக்கோம். நான் வந்து இந்த இடத்துல ஆர்வ கோளாறில் நான் வந்து ரெண்டு கன்னுமே போட்டேன். M I two B sorry M ஃபோர்டீனும் ஸ்கேரும் ரெண்டுத்தையுமே வந்து போட்டுட்டேன். போட்டது வந்து என்னோடய பெரிய தப்பு. கன்று வந்து கொடுக்க மாட்றான். ஏய் டீம் தரு வடக்கா குர்றா கன்று குர்றா டேய் கன்று குர்றா கன்று குர்றா. கன்று இல்லாமல் நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. நான் வந்து கன்று வந்து ஆர்வ கோளாறில் ரெண்டுத்தையுமே தூக்கி போட்டேன். ஒரே ஒரு பாம்பு தான் இருக்குது. இப்போ நம்ம இதை வச்சு ஏதோ பண்ணலாம், இருங்க. எனிமி வந்து கொஞ்சம் வர வைக்கணும். ஏழு கில்லு அடிச்சிருக்கோம். ஏழு கில்லு அடிச்சிருக்கோமா. இந்த இடத்துல பாருங்கள், கரெக்டாக வந்து போவோன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆடணும். என்கிட்ட வர கன்று வரலை, ஒரே ஒரு பிஸ்டல் தான் இருக்குது. கொஞ்சம் எனிமி வந்து சூறு கட்டி விடும் வெளியே வந்து வந்து. இப்போ பாருங்கள், இப்போ என்னையும் அடிப்பான் பாருங்கள். அடிச்சிட்ட உடனே என் டீம்மேட் வந்து ஒரு நாக் அவுட் வச்சுருவார். நாக் அவுட் வச்சோடனே அந்த அந்த கன்று வச்சு நான் நான் ரெண்டு பேர்த்தையும் அடிப்பேன். பாருங்கள் எப்படி அடிக்கிறேன்னு. அந்த கன்று வச்சு நம்ம ரெண்டு பேர்த்தையும் அடிப்போம். இந்த இடத்துல ஒரு லூட் பாக்ஸ் இருக்கா, இந்த கன்னில் ஒரு தாம்சன் கிடைக்கும். ஓகே, கன்று லூட் அடித்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வந்து நாம் ரெண்டு பேர்த்தையுமே முடிக்க போகிறோம். இந்த மஞ்சள் கலர் டிஷர்ட்டு அழுத்துறா சேகர, அழுத்துறா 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 அழுத்துன உடனே நான் வந்து ரீ வந்து பண்ணல. லாஸ்ட்டு ஒன் எனிமி தான் இருக்கான். அவனும் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கான் எனிமி வந்து. இந்த டாப் ஒன்றும் மஞ்சள் கலர் டிஷர்ட்டும் முடிச்சு விட்டாச்சு. அடுத்து மேலே வந்து எனிமி இப்போ இருக்கான். மேலே வந்து எனிமி இருக்கான். நான் வந்து இப்போ மேலே போய் அடித்து போய் அடிச்சிருவேன். இப்போ பாருங்கள், மேலே போய் அடிச்சிருவேன். இந்த இடத்துல போயிட்டு கரெக்டாக வந்து பூயா வந்து அடிச்சிருவேன்னா இப்படி தான் நீங்கள் ப்ளே பண்ணணும். ஓகே காய்ஸ், நாற்பது பாயிண்ட் அடிச்சிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் அடிக்க போகிறோம். இது வந்து ரெண்டாவது மேட்ச்சு. ஓகேங்களா, ரெண்டாவது மேட்ச்சு. இந்த மேட்ச்சை வந்து நம்ம அஞ்சு கில் அடித்து எம்விபியாக வந்திருப்போம். அதனால் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துல பாருங்கள், கரெக்டாக நம்ம ஃபஸ்ட் ரவுண்டு பிஸ்டல் எடுத்துட்டோம். பிஸ்டல் எடுத்துட்டோம். காய்ஸ், வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து செகண்ட் சேனல் குணசீலா கேமிங், அந்த சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குணசீலா கேமிங் ஒரு சேனல் இருக்கும், அந்த சேனலையும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணிவிட்டு நல்லா லைக்லாம் போட்டு விடுங்க. அந்த சேனல்லையும் நம்ம சண்டே ஆனால் வீடியோ போடுவோம். ஓகே கைஸ், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாக் அவுட் வச்சுருவேன். நாக் அவுட் வச்சோடனே இந்த இடத்துல கவர் ஆகி கரெக்டாக மெடிக்கெட் போடுவேன். அந்த கில்லும் வந்து முடிச்சு விட்ருவேன். நாக் அவுட் ஆன கில்லும் நாக் அவுட் ஆன கில்லும் முடிச்சு விட்ருவோம். கரெக்டாக வந்து முடிச்சு விட்டு முடிச்சு விட்ருவோமா. அடுத்து இன்னும் இன்னும் ஒரு எனிமி வந்து மேலே இருக்கான். மேலே போகிறான் பாருங்கள், ஓடுறான் பாருங்கள். ஓடினோடனே இன்னொரு எனிமி வந்து ஸ்ட்ரெயிட்டில் இருக்கான். நான் வந்து இப்போ எகிரி எகிரி அடிப்பேன் பாருங்கள். இந்தமாரி எகிரி அடிக்கணும். ஓகேங்களா? ஓகே கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ மெடிக்கெட் போட்டுட்ருக்கோமா. இப்போ மேலே ஒரு எனிமி இருக்கான். நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போனால் எப்படியும் தலைமையிலே வச்சு விட்ருவான். பவரை போட்டு ஓடணும். பவரை போட்டு ஓடிட்டோமா. இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல எப்படி அழுத்துவான் பாருங்கள். கரெக்டாக இந்த இடத்துல தான் இருக்கான். ஓரத்தில் ஓரத்தில் இல்லையா, கீயை குதிச்சிட்டான் போல இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கீயை குதிச்சுட்டு மேலே வந்தான். மேலே வந்து பவரை போட்டு இந்தாண்டு வந்துட்டேன். இந்த இடத்துல கரெக்டாக வந்து என் ஹெட்டுக்கு ட்ராக் ஆகலை என் மொபைல் வந்து. இந்த இடத்துல நான் அடித்து கில் அடிச்சிருக்கக்கூடாது. அந்த மேடம் தான் அடித்தேன். ஹெட்ஷாட் வந்து போகலை. மேடம் தலைமையிலே வச்சு விட்டாங்க. பரவாயில்ல, ஃபஸ்ட் ரவுண்டு வந்து டிஃபர்ட் தோந்து போயிட்டோம். அடுத்து ரெண்டாவது ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ரவுண்டு பார்த்திங்கன்னா நாம் வந்து இந்த ஒரு எம்ஏசி டென் இந்த கன் ஸ்கின்னு தான் இப்போ எடுத்திருக்கோம். இந்த இந்த கன் ஸ்கின் வந்து எடுத்து இந்த ஓரத்தில் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணேன். இதுமாரி வெயிட் பண்ணி விளையாடுறதுக்கு வந்து கற்றுக்கோங்க. நிறையா நான் நான் இந்த சிஎஸ் ரேங்க் எதுக்கு ப்ளே பண்ணுறேன்னா நிறைய விஷயம் உங்களுக்கு தெரிய வரும், நம்ம எனிமி எப்படி எப்படி எங்கெங்கே வருவான்னு. அதனால தான் நான் ப்ளே பண்ணி ஒரு கண்டென்ட்டாக போடுறேன். நம்ம இதில் என்னோடய கேம் ப்ளே தான் பார்ப்பீங்க, எனிமியோட கேம் ப்ளேவும் பார்ப்பீங்க. அதுக்கோசரம் தான் நான் இந்த கண்டென்ட் வந்து ஃபுல்லாக போடுறேன். இந்த இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல பவர் போட்டு கரெக்டாக வந்து பவர்லாம் போடல, கரெக்டாக ஓடி போய் இங்கே ஒரு நாக் அவுட் வச்சுருவேன். நாக் அவுட் வச்சுட்டு முடிச்சு விட்ருவேன். எனிமி பார்த்தீங்கன்னா இப்போ பின்னாடி ஒரு எனிமி இருந்திருக்கான், நான் வந்து சரியாக கவனிக்கலை. பின்னாடி வந்து ஒரு எனிமி இருந்திருக்கான், அவனை வந்து நம்ம பார்க்கல. அவனை வந்து ப்ரோ தமிழ் நெக்ஸ்ட் வந்து அடிச்சிட்டாரு. அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டு ஆப்போனட் டீமில் ஒரு ரவுண்டு, நாம் ஒரு ரவுண்டு வின் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது ரவுண்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எம்ஏசி டென் இந்த ஒரு கன் ஸ்கின்னு தான் வச்சுருக்கோம். இதை வச்சு நம்ம எப்படி ப்ளே பண்ண போகிறோம் பாருங்கள். இந்த கன் ஸ்கின் வச்சு நம்ம எப்படி ப்ளே பண்ண போகிறோம் பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இந்த கூண்டிலேருந்து இப்போ நம்ம போகணுமா, போனோடனே இந்த எம்ஏசி டென் ஜி தேர்ட்டி இந்த கன்று நம்ம எடுத்திருக்கோம். இந்த கன்று எடுத்துகிட்டு நம்ம போய் இப்போ கில் அடிக்க போகிறோம். ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே old free fire C S rank தான் ஞாபகம் வருது எனக்கு. அப்போ இருந்த கேம் வந்து வேறு மாரி இருந்துச்சு, இப்போ இருக்கிற கேம் வந்து சுத்தமாக எனக்கு ப்ளே பண்ணவே அவ்வளோ பிடிக்கல. ஏன்னா எதேதோ பவரெல்லாம் விட்றான், எதேதோ சோனியா எதேதோ வருது. இந்த இடத்துல பாருங்கள், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி நான் நிற்பேன். நின்ன உடனே கரெக்டாக வந்து இந்த இடத்துல கரெக்டாக எனக்கு ஏற்ற மாரி வருவான் பாருங்க. மண்டை மேலே வச்சு விட்டேன். கரெக்டாக கரெக்டாக மண்டை மேலே வச்சு விட்டு கவராகி கவராகி அடிப்பேன். ஏன்னா இதுக்கு பின்னாடி இன்னொருத்தவன் பேக்கப்பில் இருப்பான். இந்தமாரி தான் ப்ளே பண்ணுவாங்க. அடுத்து பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல வந்து நான் ஒரு நாக் அவுட் வச்சுருவேன். இந்த கில்லு வந்து நான் எப்படி ஓங்கி ஓங்கி அடித்து எடுக்கிறேன் பாருங்கள். ஏன்னா அங்கே இன்னொருத்தன் இருப்பான், நம்ம தலையை காட்டினா நம்ம மேலே வச்சு விட்ருவான். இந்தமாரி விளையாடணும், ஓகேங்களா? இந்தமாரி ஒளிஞ்சு ஒளிஞ்சு விளையாட கற்றுக்கோங்க. கவராகி கவராகி அடிக்கணும். இந்த இடத்துல பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த இடத்துல வந்து ரிப்பேர் கட்டு போட்டு இவனையும் அடிக்க போவேன். அடிச்சுட்டு கீழே விழுந்துருவேன். அந்த அந்த ரவுண்டு வந்து வின் பண்ணிட்டேன். அடுத்து அடுத்து மூணாவது ரவுண்டு மூணாவது ரவுண்டாக பார்த்தீங்கன்னா எம்ஏசி டென் இந்த ஒரு கன் ஸ்கின்னு தான். இந்த இடத்துல வந்து ஒரு டப் கொடுப்பேன் பாருங்கள். இந்த இடத்துல நான் நினச்சிருந்தா ஒரு கில் அடிச்சிருக்கலாம். நான் வந்து கொஞ்சம் ஆட்டம் காமிப்பேன் எனிமிக்கு வந்து. ஏன்னா ப்ரோ தமிழ் நெக்ஸ்ட் அவருக்கு வந்து கில்லு விடணும்ல, நாமளே வந்து விளையாடி வின் பண்ணிடக்கூடாது, கொஞ்சம் டீமை வந்து விளையாட விடணும். இந்த இடத்துல வால் போட்டேன்னா வால் போட்டோடனே இந்த இடத்துல கவராகி கவராகி இப்போ க்ளோலுக்குள்ளாரே அடிப்பேன். க்ளோரு க்ளோலு உள்ளாரே கவராகி அடிப்பேன். அடுத்து இந்த க்ளோலு உள்ளாரே கவராகி இந்த இடத்துல வந்து கரெக்டாக மெடிக்கெட் போடுவேன். அந்த எனிமிக்கு வந்து கன்ஃபியூஷன் ஆகிடுச்சு. இப்போ இப்போ வருவான் பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக இந்த இடத்துல எனக்கு நேராக ஏறி வருவான். நான் அடிச்சிருந்தா மண்டை மேலே வச்சு விட்ருக்கலாம். ப்ரோ தமிழ் எக்ஸ் வந்து அடிச்சிட்டாரு.
அடித்து மேட்ச் வந்து வின் பண்ணியிருக்கோம். மூணு ரவுண்டு விக்டோரி. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், அடுத்து வந்து ஃபைனல் ரவுண்டு. என்னை என்னை பொறுத்தவரையிலையும் இது ஃபைனல் ரவுண்டு. ஆப்போனண்ட் டீமுக்கு இன்னும் ரெண்டு ரவுண்டு வாய்ப்பு இருக்குது வின் பண்ணுறதுக்கு. பார்க்கலாம் யார் பூயா வாங்க போகிறான்னு. பூயா வந்து யார் வாங்குவா நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து க்ரோஸாக எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இது ஃபைனல் ரவுண்டு. க்ரோஸாகவும் எம்ஏசி டென் இந்த ஒரு கன் ஸ்கின்னும் நம்ம எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த இந்த இடத்துல வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டோமா. அடுத்து வந்து நம்ம full and full Bermuda map தான் ப்ளே பண்ணுவோம். ஓகேங்களா? பர்மடா இன்னொரு மேப் வந்து வரும், அது பேர் வந்து தெரியல, நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து ஒரு பாம் கரெக்டாக புக் பண்ணி போடுவேன். புக் பண்ணி போட்டோன்னா ஒரு நாக் அவுட்டு, பாம்பில் ஒரு நாக் அவுட்டு. இப்போ நான் போய் கில்லு ஏறி போய் கில்லு அடிக்க ஆரம்பிச்சிருவேன். கில்லு எடுத்து விட்டுருந்தோம் நாக் அவுட் வச்சா, இல்லைன்னா எனிமி வந்து கரெக்டாக ரீ பண்ணி கும்பலாக வந்து அடிச்சிருவாங்க. ஏன்னா பெரிய பெரிய பிளேயராக இருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து எம்ஏசி டென் இந்த ஒரு கன் ஸ்கின் எடுத்து கரெக்டாக இந்தமாரி வளைச்சி வளைச்சி இப்போ ஓட ஆரம்பித்தேன். இந்த இடத்துல குரோஸை வச்சு அடித்து அவனையும் வந்து மேட்ச் வந்து வின் பண்ணியாச்சு. அடித்த உடனே அடித்து மேட்ச்சு வந்து பூயா எடுத்துட்டோம். இந்த குரோஸை வந்து இப்போ அடித்து பூயா எடுத்துட்டோமா. ஓகே காய்ஸ், நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது கில்லு அடித்து ஒம்பது கில்லு அடித்து மூணு ஸ்ட்ரைக் ரேட் அடித்து அஞ்சு கில்லு அடித்து நாலு ஸ்ட்ரைக் ரேட் அடித்து ரெண்டு கில்லு அடித்து ஆறு ஸ்ட்ரைக் ரேட் அடித்து ஆறு ஸ்ட்ரைக் ரேட் அடித்து இந்த ஒரு கேம் வந்து கரெக்டாக வின் பண்ணியிருக்கோம். நல்லா பெரிய பெரிய பிளேயர்ஸ்லாம் வந்தாங்க. இந்த ஒரு கேம் வந்து அடித்து வின் பண்ணி நாம் நம்ம வந்து ப்ளே பண்ணியிருக்கோம். இந்த சிஎஸ் ரேங்க் கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு லைக் வந்து கொஞ்சம் போட்டு விடுங்க காய்ஸ். அடுத்து வந்து இதோட போயிட்டு வரேன். Bye bye, love you guys. அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன். Bye guys.